அன்பின் கயிறு அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் பைபிள்ல வாசிச்சிருக்கேன். அன்பின் கயிறுகளாலே கட்டி இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். அந்த கயிறுன்றது என்ன? பிரிஞ்சு போகாம இணைக்கிற ஒரு விஷயம் தான் கயிறு. டைட்டா பிடிச்சு கட்டுவோம்ல நம்ம எல்லா விஷயத்தையும். ஏன்? அது பிரிஞ்சு விழுந்துடக்கூடாது அப்படின்றது. இப்ப அன்பின் கயிறு அப்படின்றது பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில நமக்கு அன்பான ஒரு நபர் பக்கத்துல இருக்கும்போது, நம்ம மேல அன்பு காட்டுற நபராகவும் இருக்கலாம், இல்ல நம்ம உண்மையா அடுத்தவங்க மேல காட்டுற நபராகவும் இருக்கலாம். அந்த அன்பு காட்டக்கூடிய நபர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகாம இருக்கிறதுக்கு நம்மளை அப்படியே இணைச்சு வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பின் கயிறு. இது நான் ரொம்ப என்னோட லைஃப்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த வார்த்தையை படிக்கும்போது ரொம்ப பிடிச்சது. ஸோ உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப அன்பான மனுஷனோ மனுஷியோ உங்கள் பக்கத்துல இருந்தால், அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அக்கா தங்கச்சி யாராக வேணாலும் இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் அங்கே ஒரு உண்மையான அன்பு இருக்குது அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா, டக்குன்னு ஒரு அன்போட ஒரு கயிறை வச்சு கட்டி இழுத்து அவங்கள விட்டுடாதீங்க. Don't miss them. அவங்க உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம். அன்பை இழந்துட்டோம் அப்படின்னா, we are the great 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 losers in this world. அதை விட ஒரு பொக்கிஷம் நமக்கு வாழ்க்கையில் இருக்காதுங்க. பணம் காசு கூட இழந்துடலாம், ஆனால் அந்த அன்பை மட்டும் இழந்து போகவே கூடாது. அன்பு இழந்துட்டோம் அப்படின்னா we are zero. இது என்னோட எண்ணம், இது நான் நினைக்கிறது. அன்பே இல்லாமல் வாழ்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மாய்மாலமான உலகத்தில் மாய்மாலமான அன்பில் வாழும்போது அது காயப்பட்ட ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ஆனால் வசதியே இல்லாமல் இருந்தால் கூட ஒரு உண்மையான அன்போடு வாழ்ந்து பாருங்கள். That will be a very tasteful life. So if anybody is there who loves you so truly, do not miss them. அந்த அன்பின் கயிறால் அப்படியே கட்டி வச்சுக்கோங்க, விட்டுடாதீங்க. Bye bye, thank you.